வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், கேஎல் இருபத்தெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இருபத்தி ஏழாந்தேதி கொடுத்த கெஸ்ஸிங்கை பார்த்துடலாம். ஸோ இருபத்தி ஏழாந்தேதி கொடுத்த நோட்டை எடுத்துகிட்டு வரல. ஸோ அதில் இதில் கொடுத்துருக்கிறது என்ன கொடுத்துருக்கோம், இருபத்தி ஏழாந்தேதி என்ன கொடுத்துருக்கோம்னா, ஸோ ஏ போர்டில் ஜீரோங்கிறது கொடுத்துருக்கோம். ஸோ பாஸ் ஆகிருக்கு. A board C zero pass, B board நாலுங்கிறது pass ஆகிருக்கு. இப்போ சி போர்டில் நமக்கு மிஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி ஆல் போர்டு பார்த்திங்கன்னா வந்து ஏ போர்டு பாஸு மற்றும் பி போர்டுலேயும் வந்துருச்சு பாஸ். ஜீரோவும் நாலும் ஆல் போர்டு சூப்பரான ஒரு வெற்றி. ஸோ ரெண்டு போர்டுமே நமக்கு ஆல் போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஸோ வீடியோவை பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஆல் போர்டில் ஜீரோ நாலு ஒரு அருமையான வெற்றி. ஓகே பாஸ், இருபத்தி எட்டாம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்க்கலாம்ப்பா. கேஎல் இருபத்தெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎல்க்கான லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரி நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ நம்பிக்கையாக ரெண்டு ஐம்பது வரி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் வந்து ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. ஸோ நம்பிக்கையான நண்பர். ஸோ உங்கள்கிட்ட தொடர்ந்து புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ நம்பர் சேவ் பண்ணிச்சு எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணி வச்சு புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ ஓகேம்பா. ஸோ வாங்கம்பா கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஸோ ஏ போர்டில் அஞ்சு ஜீரோ அப்படின்னு எடுத்திருக்கோம். பி போர்டில் நாலு ரெண்டு ஒன்று அப்படின்னு எடுத்திருக்கோம். சி போர்டில் ஏழு ஒம்பது ரெண்டு அப்படின்னு எடுத்திருக்கோம்ப்பா. So C board, A board, B board, C board. So board கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணலாம்ப்பா. ஸோ நம்பர்ஸில் நம்ம என்ன எடுத்துருக்கோம்னா, ஸோ ஐநூற்றி நாற்பத்தி ஏழு, ஐநூற்றி இருபத்தொம்போது, ஐநூற்றி பன்னெண்டு, ஐநூற்றி ஒன்று, ஐநூற்றி பதினஞ்சு, ஐநூற்றி நாலு, ஐநூற்றி நாற்பத்தி நாலு அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ இதில் ஆல் போர்டு அஞ்சு ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ ஆல் போர்டில் அஞ்சு ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணலாம்ப்பா. ஓகேம்பா. ஸோ ஏபி ஏசி பிசி அப்படின்ட்டு ஸோ இந்த அன்னைக்கு வந்து ஸோ எப்பயும் எடுக்கக்கூடியது. ஸோ நாலு நம்பரில் இதில் தான் கொடுப்போம். ஸோ இன்றைக்கி வந்து இங்கே உள்ள போர்டு உள்ள கணிப்பில் ஏபிஏசிபிசி அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ ஏபிஏசிபிசியில் ட்ரை பண்ணுற மாதிரி இருந்தால் ஸோ மேட்ச் ஆகுதான்னு பாருங்கப்பா. ஸோ நாற்பத்தி ஏழு இருபத்தி ஒம்பது பன்னெண்டு சைபர் ஒன்று பதினஞ்சு சைபர் நாலு அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஓகேம்பா. ஸோ நாலு நம்பர்ஸ் இந்த மெத்தடில் என்ன கிடைக்கிது அப்படின்னு பார்த்தோம். ஸோ இதில் என்ன கணிப்பில் கிடைக்குதுன்னா ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு ஜீரோ தொண்ணூற்றி எட்டு ஐ ஜீரோ ஐம்பது எண்ணூற்றி முப்பத்தி நாலு அப்படின்னு கிடைக்குதாம்பா. ஓகேம்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எடுக்கிற நண்பர்கள் எடுத்துக்கோம்பா.
ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.